Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மசாலா அட்டை பேக்கிங் ஒர்க்கு பிஸ்னஸ் ஐடியா வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருந்தோம். நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி அட்டை பேக்கிங்லேயே இன்னொரு ஐடியா பற்றி தான் நம்ம இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன ஐட்டங்கள்லாம் பேக் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி வந்து மசாலா அட்டை பேக்கிங்க்கு என்னென்ன பொருள்னு நான் உங்கள்கிட்ட வீடியோவில் காமிச்சிருப்பேன். இது அப்பளம் அட்டை பேக்கிங்க்கு என்னென்ன பொருள்லாம் நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த தடக்க நம்மகிட்ட என்ன ஐட்டங்கள்லாம் வந்திருக்குன்னு உங்கள் கூட சொல்கிறேன். கலர் அப்பளம் வந்திருக்கு. இந்த ஒயிட் கலரில் பூ அப்பளம் வந்திருக்கு. இதுலேயே கலரும் உண்டு, நம்ம கலர் வாங்கலை அதிகமாக. இது பார்த்திங்கன்னா வீல் அப்பளம், வீல் சிப்ஸு, அதுவும் கலர் அப்பளம் தான். இது பார்த்திங்கன்னா பேட் அப்பளம். இது நீட் அப்பளம், ஜீரகம் போட்டு மிளகு போட்டு நீட் அப்பளம். இந்த மாதிரி என்னென்ன மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி நீங்கள் பேக்கிங் பண்ணலாம், இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். மசாலா அட்டை பேக்கிங் ஒர்க்கு நம்ம போட்டிருப்போம், அது கூடவே நீங்கள் இதையும் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நான் இப்போ காமிச்சது வந்து ஜவ்வரிசி அப்பளம். இது பார்த்திங்கன்னா முறுக்கு அப்பளம். பாருங்கள், நல்ல முறுக்கு சைஸ்லேயே நல்ல பெரிய சைஸாக இருக்கும். இது 10 ருபீஸ் பேக்கிங். அட்டை போட்டே நமக்கு வந்திருக்கு இந்த தடக்கை. அதனால தான் அட்டையோடு உங்களுக்கு நான் காணிக்கிறேன். மற்றதெல்லாம் இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்திருக்கு. மசாலா அட்டை வீடியோ பார்த்தவங்க எல்லாருமே இந்த பொருட்களையும் நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் வேறு என்ன பொருள்லாம் பண்ணலாம், நட்ஸில் என்னெல்லாம் அப்படி ஐட்டங்கள்லாம் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் திராட்சை பழம், முந்திரி, இது 20 ரூபா பேக்கிங் முந்திரி. வேறு என்னது, கருப்பு திராட்சை. இது சீட்ஸ் உள்ளது கருப்பு திராட்சை. இது பாதாம். இது வந்து பேர்த்தம்பழம். இது கருப்பு பேர்த்தம்பழம், டேட்ஸு. அப்புறம் இது பிஸ்தா. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நீங்கள் மசாலா அட்டை பேக்கிங்க்கு கூடவே அடிஷ்னலாக நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம். அதில் நான் உங்களுக்கு மசாலா அட்டை பேக்கிங், அட்டை பேக்கிங்னு சொல்லியே உங்களுக்கு ஃபுல்லாகவே டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அது கூடயே இந்த பொருட்களையும் நீங்கள் அடிஷ்னலாக 1 கிலோ 2 கிலோன்னு வாங்கி நீங்கள் இந்த மாதிரி அதோடு நீங்கள் சேர்த்து அட்டை போட்டு நீங்கள் சேல் பண்ணலாம். வேறு என்ன ஐட்டங்கள்லாம் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படி நம்ம கடையோட லைட்டாக பார்த்துக்குங்க வியூவையும். இது பார்த்திங்கன்னா வடகம், தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்கள்ல அது. இது ஒரு பாக்கெட் பார்த்திங்கன்னா 12 ரூபா அந்த மாதிரி சேல் பண்ணக்கூடியது. தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் உள்ளே பார்த்த முறுக்கு அப்பளம், ஜவ்வரிசி அப்பளம், பேட் அப்பளம், நீட் அப்பளம், அதுதான் வெளியே தொங்க விட்டுருக்கு.
அப்புறம் வேறு என்ன ஐட்டங்கள்னு பார்க்கலாம். புதுசாக என்னெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காணிக்கிறேன். வேறு இந்த தடக்க அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா வேறு என்ன ஐட்டம்லாம் பண்ணலாம்னா இந்த அட்டை ஐட்டத்தோட புதுசாக என்னென்னா இந்த சந்தனம். இப்போ பொங்கல்லாம் வருது, அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி உள்ள பொருட்களை வந்து நீங்கள் பேக்கிங் பண்ணலாம், அட்டை போடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கவராகவே வரும். சந்தனம் பாக்கெட் இந்த மாதிரி தான் நீங்கள் வாங்கி அட்டை போடணும். இது பேட்டப்பழம். இது பார்த்தீங்கன்னா சுண்டக்காய். இதே மாதிரி 1 kg 2 kgன்னு கவர் கவர் பேக்கிங்கில் வரும். இப்போ நிறைய அப்பள வகைகளும் வேறு அடிஷ்னலாக மசாலா அட்டை கூட வேறு என்ன ஐட்டங்கள்லாம் நட்ஸு, அப்பள வகைகள், இந்த மாதிரி சந்தனம் என்னெல்லாம் பண்ணலாம். உருட்டு மஞ்சளும் வந்திருக்கு. அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே நீங்கள் அடிஷ்னலாக மசாலா அட்டை கூடயே இதையும் நீங்கள் பேக் பண்ணி ஒரு அட்டை வந்து நீங்கள் 40 ருபீஸ் அந்த மாதிரி வச்சு நீங்கள் சேல் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து மசாலா அட்டையில் வந்து ஒரு 10 கடையை நீங்கள் பிடிச்சி வச்சுருந்தீங்க, கஸ்டமர்ஸ் பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா அடிஷ்னலாக இதுவும் கொண்டு போய் நீங்கள் கொடுக்கும்போது வாங்கிப்பாங்க. ஈஸியாகவே நம்ம சேல் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூடவே இது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் அப்பளம் மாதிரி ஒயிட் கலர் நீளமாக இருக்கும். நீங்கள் வாங்கும்போது அப்பளம் வந்து நல்லா அப்பளம் மட்டும் சேல் பண்ணக்கூடிய மொத்த கடையிலையாக பார்த்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரியே 2 kg 1 kg 5 kg pack அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் மசாலா அட்டை பேக்கிங், கடுகு, ஜீரகம், வெந்தயம், மிளகு, காஞ்ச மிளகா அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம போட்டிருக்கோம். நல்லாவே ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, வியூஸ் நிறைய போயிருந்து. அதேமாதிரி அது கூடவே இந்த அடிஷ்னலாக வேறு என்ன பேக்கிங் பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு வேறு என்ன ஐட்டங்கள்லாம் பேக் பண்ணலாம் அப்படின்னு நிறைய ஐடியாஸ் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது இதில் என்ன பெனிஃபிட்டு, அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். மசாலா அட்டை பேக்கிங் மாதிரியே தான். அதில் வந்து நம்ம வந்து 12 பீஸ் வச்சு போடுவோம். இது நம்ம 10 பீஸ் வச்சு தான் போடுவோம். அப்பளம் வந்து இது 10 ருபீஸ் பேக்கிங். இப்போ நிறையவே ஐட்டங்கள் உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.